கோபி பார்த்துட்டிங்கன்னா எல்லாருமே வந்துட்டு பேசி சமாளித்து வீட்டுக்கு வர வச்சிட்டாலுமே வந்து பார்த்திங்கன்னா பாக்கியா ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. என்னடா இது எல்லாருமே வந்துட்டாங்க, இனிமேல் ஆத்தா வாய் சும்மா இருக்காது, அது இதுன்னு நோண்டிட்டு இருப்பாங்களே, திருப்பி தேவையில்லாத பிரச்சனை தான் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு டைம் தான் கோபியுமே பார்த்தீங்கன்னா வந்து இப்போ எல்லாருமே வீட்டுக்கு வந்துட்டாங்க இல்லை, நான் இதுக்கு தான் உங்ககிட்ட ரெண்டு மாதம் டைம் கேட்டேன், அதில் பாதி வேலையை முடிச்சிட்டேன், இன்னும் மீதி இருக்கிற வேலையை முடிச்சுட்டு நான் இங்கேருந்து கிளம்பிடுறேன் அப்படின்னு சொல்ல, என்ன வேலையை முடிச்சிட்டுங்க, நான் உங்ககிட்ட சொன்னேன் நான் எல்லா பசங்களும் வந்து இங்கேயே இருக்கணும், அப்போ இருந்தால் தான் எனக்கு சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே ஒன்று கற்பனை பண்ணிவிட்டு இப்படியெல்லாம் செஞ்சால் அதுக்கு நான் பொறுப்பா, இதனால் என்னென்ன புது புது பிரச்சனை வருதோ அதெல்லாம் நான் தான் சமாளிக்கணும், உங்களுக்கு நான் ஈஸியாக சொல்லிட்டு போயிட்டீங்க, நானாக வர்ற பிரச்சனைலாம் பார்த்தா எனக்கு தான் பயமாக இருக்குது அப்படின்னு சொல்ல, என்ன பிரச்சனை வரும், எல்லோரும் ஒன்றா இருந்தால் சந்தோஷம் தானே அப்படின்னு சொல்ல, அப்படி அவங்க அம்மா அப்பா நடத்துகிற கூத்தா பாருங்கள், உங்கள் அம்மா பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்ச நாள் போனால் செலிங்கிட்ட வந்துட்டு புள்ள பெற்றுக்கணும் அப்படின்ற மாதிரி ஆர்டர் போடுவாங்க. அதே மாதிரி கிட்டையும் பார்த்தீங்கன்னா தன் மாமனார் இருப்பா அடிக்கடி பார்க்க போகாத இங்கே ஏறுறா அப்படின்னு சொல்லி அவங்களையுமே வந்து சட்டம் போடுவாங்க. இதனால் ரெண்டு பேருக்குமே வந்து டென்ஷன் தான் அதிகமாகும். இப்படியே போயிட்டு இருந்தால் ஒரு நாள் வெறும் வெறுப்பு தான் ஆகும். இதனால் குடும்பத்தில் எவ்வளோ பிரச்சனை வரும் தெரியுமா? உங்கள் அம்மா வாய் சும்மாவே இருக்காது, முடிஞ்சால் உங்கள் அம்மா வாயை சமாதானப்படுத்துங்க, அப்படி இல்லைன்னா தயவு செஞ்சு கூட்டு வந்ததுக்குள்ளே திருப்பி தயவு செஞ்சு திருப்பி அனுப்பிச்சிருங்க அப்படின்ற மாதிரி ஒரு பாக்கியா சொல்ல, சரி நான் அதெல்லாம் பண்ணுறேன், அம்மா இனிமேல் எதுவும் பேச மாட்டாங்க, நான் பார்த்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா டைனிங் டேபிள் போகிற வழிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஈஸ்வரி தான் வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. பார்த்துட்டிங்கன்னா இப்போ தான் தான் அம்மா கிட்ட வந்து பேசலாம்னு சொல்லிட்டு போயிட்டு இருப்பார். அந்த டைம்லேயே பார்த்தீங்கன்னா ஈஸ்வரி இருந்துட்டு எப்படா நீங்கள் குழந்தை பெற்று போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு செல்லில் கிட்ட பேசிகிட்டு இருக்க உடனே கோபி பார்த்தீங்கன்னா ஐயோ இப்போ தான் பாக்கியா கிட்ட சொல்லி அமிச்சா அதுக்குள்ளே அம்மா ஆரம்பிச்சிட்டாங்களே என்ன பண்ணுறது, நம்ம எப்படி சமாளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு உடனே பார்த்தீங்கன்னா அம்மா இதை பற்றி நம்ம அப்புறம் பேசுகிறப்ப சாப்பிட்டு விடுமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எல்லோரும் சாப்பிட வச்சுட்டு ரூமுக்கு போகிறாங்க. ரூமுக்கு போயிட்டு பார்த்தீங்கன்னா ஈஸ்வரிக்கிட்ட கோபி பார்த்தீங்கன்னா அம்மா எதுக்குமா அவங்கள இன்னொரு குழந்தை பெற்று சொல்கிறா, அதான் ஒரு குழந்தை இருக்குல்ல, அவங்களுக்கு தோன்றும் போது பெற்றுட்டு விடுமா அப்படின்னு சொல்ல, டேய் அப்படியெல்லாம் விட்டுறக்கூடாதுடா, பசங்களை எப்பவுமே நம்ம கண்ட்ரோலில் வச்சுக்கணும், அப்போ தான் வந்துட்டு நல்ல பிள்ளைகளாக இருப்பாங்க, இல்லைன்னா பார்த்தீங்கன்னா அவங்க இஷ்டத்துக்கு ஆட வச்சிருவாங்க, அப்படியெல்லாம் விடவே கூடாது அப்படின்னு சொல்ல, அம்மா அவங்க வளர்ந்துட்டாங்க, அவங்களுக்குமே வந்து டிசிஷன் எடுக்கிற எல்லா உரிமையும் இருக்குது, அப்படி இருக்கும்போது நாம அவங்க விஷயத்தில் தலையிடுறது தப்புமா அப்படின்னு சொல்ல, டேய் அப்படியெல்லாம் விட்டு விட்டு தாண்டா பாரு இப்போ எப்படி வளர்ந்துருக்கு, அதனால தான் சொல்கிறான் பசங்களை எப்பவுமே வந்து நம்ம கைக்குள்ளேயே வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி சொல்கிறாங்க. ஐயோ அம்மா இப்படியே இருக்காங்களே பிடிவாதமாக, இதுக்கு தான் பாக்கியம் பார்த்தீங்கன்னா பசங்க யாருமே வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தாலும் நான் தான் தெரியாமல் வர வச்சுட்டுங்களா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் கோபி பார்த்தீங்கன்னா தான் தவறை புரிஞ்சுக்கிறாரு. இப்படி தான் வரப்போகிற எபிசோட் வந்து போகுது. அடுத்து என்னென்னலாம் இன்ட்ரெஸ்டிங்காக நடக்க போகிறதுன்னு நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். மேலே இது பண்ணுற அப்டேட்ஸ் தெரிந்து கொள்ள மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, கூட பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.